வன்னிமர கருப்புசாமிக்கு, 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 வன்னிமர கரு.
உத்தரவு ஈரோடு.
ஈரோட்டுக்காரருங்க, ஈரோட்டுக்காரருங்க. ஈரோட்டுலேருந்து வேறு யாராச்சும் வந்தீங்களா? ஆ, அப்புறம் எந்திரிச்சு ஈரோட்டுக்காரன் தானே கூப்பிட்டு நான். ஈரோட்டுலேருந்து வந்தீங்களா? வாங்க, சாமி கும்பிட்டு வாங்க.
ஒரு உடல்நிலைக்கு தொழிலுக்கு கேட்க வந்தது.
யாருங்க உடல்நிலைக்கு தொழில் கேட்க வந்தாருங்க? ஆ, அப்படியே வெளியே வாங்க.
எங்களுக்கு நான்
அப்படியே வந்தால் போதும். நீங்கம்மா
காலில் விழுந்துட்டு வாங்க.
யார் வீட்டு பக்கத்தில் இருக்குதுங்க?
இருக்குதுங்க சாமி.
உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குதுங்களா?
ம்.
ஏன்னா உங்கள் வீடு தான்,
வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க சாமி.
உங்கள் வீடு தான் கேட்டுருவாங்க.
எங்கள் வீட்டுக்கு
அப்போ அவங்க இல்லை,
காலில் விழ மூணு முறை காலில் விழுந்துட்டு வாங்க.
உளுந்து கும்பிட்டு வாங்க மூணு தாட்டி.
வரலாம்.
அப்படியே கிட்டத்தால் போருங்க முன்னாடி. இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க. இன்னும் கொஞ்சம் கிட்டத்தால் போங்க.
ஏதோ அவருடைய கட்டுமனைக்கு போனேன். சரியா? போகிற வழியில் முன்னாடி ஒரு விநாயகர் ஆலயம் ஒன்று இருக்கும்.
சரிங்க.
அதை தாண்டி உன்னுடைய வீட்டுக்கு செல்லணும். வீட்டுக்கு போகும்பொழுது ஒரு முறை திரும்பி வீட்டுக்கு செல்லணும். சரியா?
ஆமாங்க சாமி.
இப்போ மனதாலையும் சஞ்சலமும் சிந்தனையே உடல்நிலை பங்கமும் வலியும் வேதனையே தனக்கு இயல்பாக இருப்பதை விட உடம்பு உருக்கும் ஒரு தன்மையே இரவு நேரத்தில் தூங்க முடியாத செயலும் சிந்தனையும் நடந்துக்கிட்டு இருக்குது.
கொஞ்சம் நேரம்
இதில் இருக்கும் இடத்துல ஏதாவது சிக்கல் இருக்குமா, இல்லை வேற மாதிரிய செயல் இருக்குமா என்ற கலப்பு கவலையும் ஏக்கமும் உள்ளத்தில்.
ஆ.
உண்மையா?
ஆமாங்க சார்.
அதை பூர்ணமாக குணப்படுத்த முடியுமா? வேற ஏதாவது கிரகபலன் இருக்குதா, இல்லை நோயால் இந்த சிந்தனை நடக்குதா என்ற ஒரு மன வருத்தமும் சஞ்சலமும் உள்ளத்தில் அதை மாற்றி அமைத்து கொடுத்து பூர்ணமாக ஜெயித்து தரணும். அதே இல்லாத ஒரு பொருளாதாரம் வர வேண்டியது இருக்குது, அந்த பணத்தையும் வாங்கி கொடுத்துடணும்.
ஆமாங்க சாமி.
அப்படித்தானே?
ஆமாங்க
காலில் விழுந்துட்டு வா.
சாமி. பையனுக்கு கல்யாணம் பொண்ணு அமையணும் சாமி.
நான் கொடுக்கும் கனியை கொண்டு போய் ரெண்டா அரைஞ்ச பாதியை தேய்ச்சி குளிக்கணும். புரியுதா?
சரிங்க
பாதி கனியை புழிஞ்சு விபூதியை போட்டு நீ சாப்பிட்றணும்.
சரிங்க
இன்னொரு கனியை வீட்டில் நிலவேல கம்பியில் ஒருத்து கட்டிடு. இனிமேல் உடல்நிலை சம்மந்த சிந்தனையை மாற்றி அமைத்திருவேன். சரியா? அது நோயால் வழியே கிடையாது, அது ஒரு தாண்டு குணம் போல இருக்கிறது.
சரிங்க
அதை மாற்றி அமைத்து கொடுத்துட்றேன், ஜெயித்து கொடுத்துற, கலங்க வேண்டாம். அவனுக்கு திருமண வாழ்க்கைக்கு அமைத்து தருவதற்கு வழிவகுத்து தர்றதுக்கு அவனுடைய ஜாதக குறிப்பைகளை எடுத்துக்கிட்டு என்னைய தனியாக வந்து நாளைக்கு சந்திக்கலாம். அப்பொழுது அவன் வாழ்க்கைக்கு பேசுகிறேன்.
சாமி. தொழில் எங்கள் வீட்டுக்காரருக்கும் பையனுக்கெல்லாம் தொழில் நல்லா அமையணும் சாமி. தொழில்.
தொழில மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறேன்.
சரி.
அமோகமாக இருக்குது. நாளைக்கு என்னை தனியாக வந்து சந்திக்கல, நான் பேசுகிறேன். இந்த கனியை கொண்டு போய் வீட்டில் நிலவால கம்பியில் ஓட்டு கட்டிடலாம். அந்த வீதியை எல்லோரும் புரிச்சுக்கலாம்.
முன்னாடி நோந்துக்கிறேங்க. இன்னும் நவருங்க, இன்னும் நவருங்க. ம்.
ஏன் தொழிலுக்காக பேசணுமா, ஒரு பிள்ளைக்காக பேசணுமா, மண்ணுக்கு பேசணுமா?
தொழில்
தொழிலுக்கு பேசணும்.
ம்.
என்னிடத்துல செய்யும் தொழிலை வளர்த்தி தரணும்.
சரிங்க சார்.
இப்படித்தானே?
ஆமாங்க சார்.
அந்த தொழிலை உனக்கு இல்லைங்காம நான் பதிவுக்கு ஆதாரங்களும் சிந்தனைகளும் அமைத்து தரணும்.
சரி சார்.
உன்னைய தேடி வருவதற்கு பூர்ணமாக அமைத்து தருகிறேன்.
சரி சார்.
அந்த தொழிலை மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறேன்.
சரி சார்.
புரியுதா?
சரி சார்.
அது இல்லாத மண்ணை வளத்தை பெருக்கி தருகிறேன்.
சரி சார்.
ஒரு பூமி ஒன்று உனக்கு வர வேண்டிய பாக்கியம் இருக்குது.
சரி சார்.
அந்த பூமி உனக்கு அமையும்.
சரி சார்.
அதை நான் வைகாசிக்கு மேலே அமைத்து தருகிறேன்.
சரி சார்.
அதை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை உனக்கே பொருளாதாரத்தை வழிவகுத்து அந்த மண்ணையும் உனக்கு அமைத்து கொடுத்துறேன்.
சரி சார். சரி சார்.
கலங்கவே வேண்டாம். சரியா?
சரி சார்.
நான் கொடுக்கும் கனியை கொண்டு போய் நீ தொழில் பண்ணும் இடத்துல முன்பகுதியில் கம்பியில் ஓர்த்து கட்டிடலாம்.
சரி சார்.
தீபம் தூவம் காட்டி என்னைய கூப்பிட்டு நீ வணங்க வேண்டும்.
சரி சார்.
சரியா?
சரி சார்.
பதினைந்து நாளைக்கு மேலே நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள தொழிலில் மாற்றம் கிடைக்கி. இன்னும் இரண்டு முறை நீ வந்து பார்த்துட்டு போ. தொழிலை வளர்த்தி தருகிறேன், பொருளாதாரத்தை உயர்த்தி தரேன். ஒரு இடத்துல இருந்து பணமும் உனக்கு வர வேண்டியது இருக்குது, அதையும் வாங்கி கொடுத்துறேன்.
ஆமாம் சார்.
ஒரு ரூபா குறைவில்லாமல் அந்த பணம் வந்துடும்.
ஆமாம் சார்.
கலங்க வேண்டாம். வேற என்ன கேட்குற?
உடம்பு முடியாமல் இருக்குது சாமி. வீட்டில் ரொம்ப சிரமமாக இருக்குது.
நமக்கு நிறையா நிறையா இருக்குது.
அது கண் திருஷ்டியால் சும்மா வலி வேதனையை தவிர வேற கிரக பலனோ வேற எதுவும் இல்லை. பயப்படுவது போல எந்த சிந்தனையும் வராது. இதை கனியை கொண்டு போய் இதோடு இன்னொரு பழம் சேர்த்து சாப்பாடு செய்து நீங்கள் எல்லோரும் சாப்பிடலாம். தனியாக வச்சுக்கோ.
தனி சோப்பு வைங்க.
இதை கனியை கொண்டு போய் உன்னுடைய தொழில் சார்ந்தில் முன்பகுதியில் கம்பியில் ஒருத்து கட்டிடலாம். இதை நினைத்து இதை விபூதியை பூசிக்கோ. தண்ணியில் ஓட்டு மூன்று நாளைக்கு குடி, மாற்றம் இருக்கும்.
கொண்டாந்து
வெள்ளோடு தாயும் மகனும் ஏதோ அவருடைய கட்டுமலைக்கு போனேன். சரியா?
சரிங்க.
ஒரு வாரத்துக்கு மேலாக உடல்நிலை பங்கமும் சிந்தனையை போட்டு வாட்டி வளவெடுக்குது.
ஆமாங்க.
தொழில மாற்றம் இல்லாம வரவுக்கு செலவுக்கு எட்ட முடியாத சூழ்நிலை நடந்து கொண்டிருக்குது.
ஆமாங்க.
அது ஏன் என்று தெரியாத குழப்பமும் சிந்தனை உள்ளத்துல அதை மாற்றி அமைத்து தரணும், தீர்த்து கொடுக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
கருத்தாவி நான் நினைக்கும் ஒரு ஆளு ஒரு பார்வையால இதை ஏதாவது செய்திருப்பாங்களா என்ற ஒரு கவலை ஏக்கமே உள்ளத்துல இருக்குது. அது உண்மையா பொய்யான்னு உனக்கு தெரியணும்.
ஆமாங்க. ஆமாங்க சாமி.
அந்த பார்வை சிந்தனை உனக்கு எந்த பாதிப்பும் இல்லாம ஒதுக்கி தருகிறேன்.
சரிங்க.
அதை பத்தி நீ கலங்க வேண்டாம். சரியா?
சரிங்க.
நான் கூட கனியை கொண்டு போய் வீட்டில் நிலவால முன்பதியில் கட்டிடு.
சரிங்க.
என் விபூதியை நீ தினந்தோறும் பூசிக்கொள்ளணும். தண்ணியில ஓட்டு ஐந்து நாளைக்கு குடிக்க வேண்டும். எந்த சிந்தனையும் இருக்காது, பூர்ணமாக குணமடைகி.
சரிங்க.
இன்னொரு கனி தருகிற அந்த கனியை கொண்டுகிட்டு என் பிள்ளைய தொழில் போக சொல்லு. தொழில் மாற்றம் கிடைக்கு. பதினைந்து நாள் சென்று என்னை வந்து பார்க்க சொல். மேலும் பெருக்கி தருகிறேன். அவன் ஒரு இடத்துல பணம் ஒன்று கேட்டிருக்கிறேன். அந்த பணமும் அவனுக்கு வாங்கி கொடுத்துட்றேன்.
சரிங்க.
வேற என்ன கேட்குற?
வீடு அப்படியே தான் இருக்குதுங்க சாமி. வேலையே ஆக மாட்டேங்குது.
அது அந்த பணத்தை வாங்கி தந்துடுறேன். வேலையை பூர்ணமாக ஜெயித்து கொடுத்துற, கலங்க வேண்டாம். சரியா?
சரிங்க.
இந்த கனியை கொண்டு போய் நான் சொன்னது போல
சரிங்க.
இதோடு இன்னொரு கனி சேர்த்து சாப்பாடு செய்து நீங்கள் எல்லோரும் சாப்பிடலாம்.
சரிங்க.
தொழிலுக்காக வைத்துக்கோ. என் விபூதியை நான் சொன்னது போல தண்ணியில் ஓட்டு குடி, ஆரோக்கியமாக இருக்குது. என் பிள்ளை கூடயே இருப்பேன். இப்போ படிப்பில் குறைவு இல்லாமல் படிப்பேன், அமோகமாக இருப்பேன்.
பாப்பா கிட்ட கோ.
எதை என்ன செய்யுது?
பயந்துன்னு தானே இருக்குது. அப்பாவுக்கு வீட்டில் இருக்க மாட்டேங்குது சொன்னாங்க.
உன்னுடைய கட்டுமலைக்கு போனேன் சரியா? அந்த எல்லையில் போகிற வழியில் முன்னாடி ஒரு மரத்துக்கு அடியில் என்னை போல ஒரு காவல் தெய்வம் இருக்கும், இருக்குல்ல? இப்போ உடல்நிலை சம்மந்தமும் மன சஞ்சலமும் சிந்தனை எதுவா தூங்க முடியல. வீட்டுக்குள்ள போனாலே ஏதோ ஒரு கூட இருப்பது போல, தன்னை ஆக்கிரமிப்பது போல, அம்ம அமுக்குவது போல ஒரு சிந்தனையும் கவலையும் உள்ளத்துல. உண்மையா? ஆனால் அது இல்லாத தனியாக இருந்தால் மன பயமும் சஞ்சலமும் ஏற்படுகிறது. தன் கூட யாரோ பேசுவது போல, யாரோ இருப்பது போல ஒரு உணர்வும் சிந்தனையும் தோன்றுகிறது. அது இயல்பா நடக்குதா, வேற ஏதாவது சிந்தனையால் நடக்குதா, இல்லை வேற பேய் பிசாசுகள் உண்டாயிருக்குமா, வேற தெய்வீக கோளாறா அப்படிங்கிற கவலை ஏக்கமும் உள்ளத்துல. அது ஒரு மனுவரால ஒரு ஏவல் சம்பந்தமாக அந்த சிந்தனை நடக்குது. புரியுதா? அந்த குணத்தை நான் மாற்றி கொடுத்துறேன். நான் கொடுக்க கனியை கொண்டு போய் வீட்டில் அளவால கட்டிடணும். இன்னொரு பழத்தை ரெண்டா அரிஞ்சு பாதியை தேய்ச்சி குளிச்சிடணும், பாதியை புழிஞ்சு நீ சாப்பிட்றணும். புரியுதா? நாளைக்கு வந்து மதியானம் என்னை தனியாக சந்திக்கணும். அப்படி வரும்பொழுது நீ வீட்டில இருந்து வரையில உன்னுடைய இடத்துல ஒரு பிடி கைப்பிடி மண்ணை அள்ளிக்கிட்டு என்னை வந்து பார்.
சரி.
அந்த குணத்தை மாற்றி கொடுத்துறேன், பூர்ணமாக குணப்படுத்தி கொடுத்துறேன், ஜெயித்து கொடுத்துற, கலங்க வேண்டாம்.
சரி.
இனிமேல் அந்த சிந்தனை இருக்காது. புரியுதா?
புரியுது.
வேற என்ன கேட்குற?
அது பெருசு தண்ணியில் முடியாது.
வேற ரூம் ஒன்று எடுத்துட்டேன்னா அது திருப்பி அமைக்கணுமா என்னன்னு கேட்டேன். முன்னாடி ரூம்
புரியல.
முன்னாடி ரூம் ஒன்று இருந்ததுங்க. அதை எடுத்துட்டு அது போய் தான் எனக்கு தெரியும் போகணும்.
நான் அதான் சொல்கிறேன், ஒன்று இடத்துல இருந்து மண்ணை அள்ளிட்டு வர சொல்லிக்கிறேன்.
சரி.
அள்ளிட்டு வரையில நான் அந்த வீட்டுக்காக பேசுவேன், சரியா?
சரிங்க சரி.
அதில் வாசல் சிந்தனையே மாறி விட்டது.
சரி.
அதனால் ஒரு குணம் மாற்றி அமைக்குது. அதை நான் பேசுகிறேன்.
சரி.
அது உனக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நான் கலங்கவே வேண்டாம், பூர்ணமாக குணமடைவாய்.
சரி.
இன்று இரவு ஆரோக்கியமாக தூங்குவ, எந்த சிந்தனையும் இருக்காது. இந்த கனியை கொண்டு போய் ஒரு கனியை இந்த இரவே முன்பகுதியில் கட்டிடணும். ஒரு படத்தை காலையில் நான் சொன்னது போல் செய்துட்டு என்னை வந்து பார்.
சரி. சரிங்க. பாதி அரிஞ்சு தேய்ச்சி பாதியை முழுசாக போட்டு.
புரிஞ்சு என் விபூதி போட்டு குடிச்சிடலாம்.
சரி.
போடுறாங்க.
சரியா?
ம்.
புரியுதா?
ஆ புரியுது.
வாகன நடை இல்லாமல் செயல் இல்லாமல் இருந்தது.
ஆமாங்க.
மாதி அமைத்து அதை எடுத்து ஓட்டி தருகிறேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
அதை நீ சரி செய்து ஓட்டுனையா நான் சொல்லி நடந்ததா?
இல்லை, இங்கேருந்து பார்த்துட்டு போய் தாங்க சரி செய்யணும்.
புரியல.
இங்கேருந்து வந்துட்டு பட்டை போட்ட பிறகு தான் அப்புறம் தாங்க சட்டை வந்து. மூணு நாள் அப்படி தான் நின்றுது.
எப்படி கருப்புசாமி சொன்னா வண்டி சா தானே செயலாயிருவா, நான் செய்ததால தான் அது மாற்றம் நடந்துச்சு அப்படின்னு பிரதளிச்சியோ?
இல்லை, நான் அப்படி நினைக்கிறேன். நான் முதல் நாளே வரலான்னு தான் வந்தேன். அந்த அலைச்சல் என்னால் வர முடியல. சரி, ஒரு மனசில் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் அப்புறம் ஒய்ஃபை தான் அனுப்பி விட்டேன். அந்த ஒரு இது அது சொல்லி தான் எனக்கே தெரியுங்க அன்றைக்கி பட்டை போட்டதெல்லாம். இல்லைன்னா அன்றைக்கே நான் கிளம்புறது தான்.
என் பேரை போட்டு வழிநடத்து தொழிலை ஓட்டி சிறப்பாத்தி தருகிறேன்னு சொன்னேன்.
ஆமாங்க.
அதே போல இதுவரையில மாறாம அப்படியே நடத்தி கொடுத்துட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க.
ஆனா உன்னுடைய செயலும் சிந்தனையும் மாறுபடுகிறது. செயலை மாற்றி நடைமுறையை மாற்றி நடந்துக்கிட்டு இருக்கிற.
சரிங்க.
எனக்கு கொடுத்த வாக்குல இருந்து பின்வாங்கி இருக்கிற தெரியுமா?
அது ஆமாங்க. நான் ஒரு டைம் இந்த அது மட்டும் தெரியாமல் ஒரு டைம் செஞ்சுட்டேன். இனிமேல் அது மாதிரி பண்ண மாட்டேன். எப்போயாவது ஒரு டைமு பண்ணிக்கிறேங்க. நான் ரெகுலராக பண்ணுறது இல்லை அது.
அதை ரெகுலராக இல்லாமல் படிப்படியாக குறைச்சி தரேன்னு சொல்லியிருக்கிற.
சரிங்க.
அதை படிப்படியாக நீ குறைச்சிக்கிறோன்னு, சிந்தனை இல்லாமல் மாற்றிக்கிறோன்னு.
சரிங்க.
சரியா?
ஆ மாற்றிக்கிறேன்.
அது இல்லாத பழக்க வழக்கத்தில் தேவையில்லாமல் பழக்கங்களும் உறவுகளும் ஆகாது.
சரிங்க.
அதை குறைத்து கொள்ளணும், அதை நீ மாற்றிக்கொள்ளணும்.
ஆ குறைச்சிக்கிறேன். மாற்றிக்கிறேங்க.
அதை ஜெயித்து கொடுத்துருவேன், கலங்க வேண்டாம்.
சரிங்க.
உனக்கு இருக்கும் இடத்தை விட்டு இடம் மாறுவதற்கு வழிவகுத்து தருகிற.
சரிங்க.
தை முப்பதுக்குள்ள அது உறுதியாகு.
சரிங்க.
ஒரு புதிதாக ஒரு தொழிலுக்கு அடிவெடுத்திருக்கிற, அங்கே இருக்கிற தூதை பணியாற்றி வச்சிருக்கிற, அந்த பணியை உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்படி அமைத்து கொடுப்பதா இருந்தால் நீ இந்த பழக்கமும் சிந்தனை இல்லாமல் வெளியில வந்துடணும்.
ஆ வந்துடுறேங்க.
தேவையில்லாத பழக்கங்களை உறவுகளை நாடி போகப்படாது.
போக மாட்டேங்க.
பொய்யை நம்பி ஏமாறக்கூடாது.
சரிங்க.
புரியுதா?
ஆ புரியுது புரியுது.
நான் உனக்கு அதே வேலையை தொழிலை உறுதியாக அமைச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க.
உனக்கு இல்லைங்காம வாகனம் ஓடு, சிறப்பாக இருக்கு, அமோகமாக இருக்கு, கலங்க வேண்டாம்.
சரிங்க. ஆ சரிங்க.
என்னுடைய கனியை கொண்டு போய் வாகனத்தில் முன்பதியில் கட்டிக்கோ, இன்னொரு கனியை உன் கூட வைத்துக்கோ.
சரிங்க. சரிங்க.
என் விபூதியை பூஜிக்கிட்டு வண்டியில் ஏறி உட்காரு.
சரிங்க.
கருப்சாமியே கூட வருவதாக உணர்ந்துக்கோ, வெற்றி ஆகும்.
சரிங்க. சரிங்க.
இதுல இருந்து மாற்றத்தை அமைத்து தந்துடுறேன், ஜெயித்து கொடுத்துட்றேன்.
சரிங்க. சரிங்க.
வேற என்ன கேட்குறேன்?
இல்லை அதாங்க.
வெத்தலை மேலே இடுறா.
இந்த மாலையும் இந்த கனியும் கொண்டு போய் வண்டியில் கட்டிடலாம்.
சரிங்க.
சரியா?
ஆ சரி.
முன்னாலேயே கட்டிடு.
ஆ.
இந்த பழத்தை உன் கூட வைத்துக்கோ.
சரிங்க.
இந்த விபூதியை நீ பூசிக்கோ, சிறப்பாக இருக்கு, கலங்க வேண்டாம்.
ஆ.
சரியா?
ஆ சரி.
ஆரோக்கிய இலைக்காம வாழ்ந்து ஓட்டி தந்துற, சிறப்பித்து தருகிற.
சரிங்க. சரிங்க.
இந்த விபூதியை பூசிக்கிட்டு தண்ணியில் ஓட்டு நீ மட்டுமே மூன்று நாளைக்கு குடிக்கணும்.
சரிங்க.
மாற்றி அமைச்சு கொடுத்துற. உன் வலது தோள்பட்டையில இருப்ப, கலங்க வேண்டாம்.
ஆ சரி. சரிங்க.
சரியா?
சரிங்க.
மாற்ற கிடைக்கு.
சரிங்க.
மாதம் ஒரு முறை என்னை வந்து இதே போல பார்த்துட்டு போ.
கண்டிப்பாக வரேங்க.
செல்வாக்கா உயர்த்தி தருகிறேன்.
சரிங்க, கண்டிப்பாக வரேங்க.
போய் கை விடு.